மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று அதிமுக பொதுச் செயலாளர் EdappadiPalaniswami பரப்புரையை தொடங்கி நான்காம் கட்ட பயணமாக madurai யில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் madurai யில் சிந்தாமணி பகுதியில் madurai மாவட்ட மல்லிகைப்பூ விவசாயிகள் மல்லிகைப்பூவுடன் நேரில் சந்தித்து பேசினார்கள். அப்போது madurai மாவட்டத்தில் உற்பத்தி செய்யப்படும் மல்லிகை பூக்கள் கூடையில் வைத்து எடப்பாடி பழனிசாமியிடம் காண்பித்து ஒரு சாகுபடி செய்வதற்கு ஏற்படும் சிரமங்களையும் உரங்களின் விலையையும் குறிப்பிட்டு கோரிக்கைகளை முன்வைத்தனர். அதற்கு EdappadiPalaniswami madurai மாவட்டத்தில் மல்லிகைப்பூ உற்பத்தி எத்தனை ஏக்கரில் விளைவிக்கப்படுகிறது என்ற விவரங்களை எல்லாம் விவசாயிகளிடம் கேட்டறிந்தார். அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் மல்லிகைப்பூ நறுமண தொழிற்சாலை அமைக்க வேண்டும் என கோரிக்கை முன்வைத்தனர். எடப்பாடி பழனிசாமியும் நிச்சயமாக அமைக்கப்படும் என வாக்குறுதி கொடுத்தார். விவசாயிகளும் மனதார வாழ்த்து தெரிவித்தனர். EdappadiPalaniswami பரப்புரைக்கு செல்லும் இடமெல்லாம் விவசாயிகள், மக்கள் என பலரும் தங்களது ஆதரவை வழங்கி வருகின்றனர். செல்லும் இடமெல்லாம் மக்கள் கூட்டம் அதிகரித்து வருகிறது. விவசாயிகள் பிரச்சனைக்கு செவி கொடுத்து செல்வது மூலம் எடப்பாடி தானும் ஒரு விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவன் என்பதால் விவசாயிகளின் பிரச்சனைக்கு தீர்வு கொடுப்பதாக வாக்குறுதி அளித்து வருகிறார்.
எவ்வளவு ஏக்கர் வந்து இதுல வந்து சாகுபடி செய்யறீங்க? இந்த நாற்பது ஏக்கர். எத்தனை ஏக்கர்? எத்தனை ஏக்கர்?
மூணு ஏக்கர் நாலு ஏக்கர் வரைக்கும் நாங்க சாகுபடி பண்றோம். ஒவ்வொரு சம்சாரி அப்படி பார்த்தா திருப்பன்ற தொகுதி உள்ள சம்சாரி
மொத்தமா மொத்தமா மல்லிகைப்பூ சாகுபடி செய்கிற ஏக்கர் எவ்வளவு மொத்தமா?
மொத்தமாக சார் ஆயிரம் ஏக்கருக்கு மேலே தான்.
கூடத்தான் இருக்கு.
ஏன்னா ஒரு சென்ட் கமிட்டி ஆரம்பிக்கணும்னா அது குறிப்பிட்ட அளவு இந்த மல்லிகைப்பூ உற்பத்தி இருந்தா தான் அதை ஆரம்பிக்க முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதுக்கு ரா மெட்டீரியல் இதுதான்.
சார். திருப்பன்ற தொகுதியில் முக்கால் அந்த
திருப்பன்ற தொகுதி திருப்பன்ற தொகுதி இருக்கு.
திருப்பரங்குன்ற தொகுதி பூரா இந்த பூரா இந்த
ஆமா, திருப்பன்ற தொகுதி நிலவேல் சம்பக்குளத்து வரைக்கும் அங்க பூரா பூரா
இருக்கு சார்.
குண்டுமல்லி சாகுபடி தான் அதிகம்.
பூராமே இப்போ விவசாயம் இருக்கு, எல்லாத்துக்குமே இருக்கு.
குண்டுமல்லி தானே?
ஆமா, எங்களுக்கு வளையங்குளம் எங்களுக்கு இதுக்கு செண்டு கம்பெனி கட்டி கொடுத்தா எங்களுக்கு கொஞ்சம் லாபம் கிடைக்கும்.
குண்டுமல்லி விவசாயம் பூரா இருக்கு சார். எங்களுக்கு ஒரு
அது இப்ப நம்ம ஆனா நம்ம ஆட்சியில வந்து வளையங்குளத்துல ஒரு செண்டு கடை பூக்கடை அமைச்சோம்.
நஷ்டம் தான் வருது இதுல. நாங்க உரம் வாங்கி மருந்து அடிச்சு எல்லாமே பண்ணி கஷ்டத்துல தான் வருது. அதனால ஒரு சென்ட் கம்பெனி வந்தா எங்களுக்கு நல்லா இருக்கும்.
அது அதே இடத்துல ஒரு செண்டு கம்பெனி.
இந்த செடி வச்ச மல்லிகைப்பூ செடி வச்சு எவ்வளவு நாள் அந்த பூ?
ஒரு ஒரு வருஷம் ஆயிரும் சார்.
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆயிரும்.
அது அந்த செடி எவ்வளவு ஆயுள் காலம் இருக்கும்?
நானே சரியா
எத்தனை வருஷத்துக்கு இருக்குது?
ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷம்
ஏழு வருஷம் எட்டு வருஷம் வரைக்கும்
எட்டு வருஷம் வரைக்கும் இது பலன் கொடுக்கும்,
ஆ பலன் கொடுக்கும்.
இருக்கும் சார். இருக்கும்.
பூ பூக்கும்.
நம்ம கவனிப்பை பொறுத்து இருக்கு சார். இன்னைக்கு முதல் உரப்படி முறை ஐநூறுரூவாய்க்கு கிடச்சி, இன்னைக்கு அதே முறை ஆயிரத்தி எழுநூறுவா ஆயிரம் மோடி ஐயா அறிவிச்சது இது டிஏபி வந்து ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு வாங்கிக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க.
ஆயிரத்தி ஐநூறு
இன்னைக்கு வந்து என்ன செய்யறாங்க, கடையில் ஒரு நூறு மூடை மட்டும் இறக்கிட்டு போனவங்களுக்கு பத்து பேருக்கு கொடுக்குறாங்க. அதோட மூடை காலியாக வச்சுட்டு விட்டுட்டு அடுத்த மூடை அவங்க வைக்கிற விலை ரெட்டையான மூடை இருந்தது பூரா ஆயிரத்தி எழுநூறு ரெண்டாயிரம் போயிருச்சு. ஆனால் அந்த சொல்லியிருக்காரு அரசாங்கத்துலேருந்துன்னு சொல்லி போய் கேட்டோம்னா இல்லை அப்படின்ற கண்டிஷன் கொண்டு வந்துட்டாங்க. அறிவிச்சது ஆயிரத்தி இரநூறுவா சொன்னாங்க. ஆயிரத்தி இரநூறுவா மூடை போய் கேட்டோம்னா இல்லை, எந்த மூடை கேட்டாலும் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே தான் போயிருச்சு.
பூரா அதிக விலைக்கு விற்கிறாங்க.
உரம் விலை, மருந்து விலை எல்லாமே கூடிக்கிருச்சு.
மருந்து விலையும் குடிக்கும் சார். எங்களுக்கு பிறகு காசும் குடிக்கிருச்சு. ஏதோ நாங்கள் எங்களால் வேற வழி இல்லை,
இது இதுலயும் பூச்சி உழுகுது,
நிறையா இருக்கு சார்.
ஆமா, பூச்சி விழுகுது.
இன்னைக்கு
இதுக்கு சரி சரியான
பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கணும்.
மூணு நாளைக்கு ஒரு வட்டம்
மருந்து எங்களுக்கு தரல. சரியான மருந்து எங்களுக்கு தரல. இதை கண்டுபிடிச்சு கட்டுனாலும் எங்களுக்கு தரல.
ஒவ்வொருத்தரும் இந்த மருந்து அடி இந்த மருந்து அடின்னு தான் சொல்றாங்களே ஒளிஞ்சு கரெக்டான முறையில் கட்டுப்படி ஆகலை.
லோக்கல் மருந்து தான் வராங்க.
சரி, ஒரு கிலோ ஒரு படி பூ பொறிக்கிறாலும் ஒரு கிலோ கணக்கால் நீங்க கூலி கொடுக்குறீங்களா பறிக்கிறதுக்கு?
ஒரு படி ஒரு படி கணக்கு
பறிக்கிறதுக்கு நூறுரூவாய்க்கு மேலே கொடுக்குறோம்.
ஒரு படிக்கு நூறு ரூபா.
நூறுரூவா கொடுக்குறோம்.
ஒரு படி பூ பறிச்சா நூறு ரூபா.
பறிச்சா நூறுரூவா
நூறுரூவா. இன்னைக்குள்ள சென்ட் நிலைமைக்கு இரநூறுவா.
இப்ப நீங்க வந்து இது விற்கிறீங்களா?
ஆமாம் சார்.
கிலோ கணக்கு விற்கிறீங்களா, படி கணக்கு விற்கிறீங்களா?
கிலோ கணக்கு தான் சார்.
கிலோ கணக்கு
கிலோ கணக்கு.
கிலோ கணக்கு தான்.
இதுக்கு இரநூறுவாய்க்கும்
ஒரு கிலோ என்ன விலைக்கு போகுது?
இன்னைக்கு நிலைமைக்கு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாய்க்கு போகுது.
போது நூற்றம்பது ரூபாய்க்கும் போது கல்யாண முகூர்த்தம் வந்தால்
முகூர்த்த டைம்னா நறுக்குன்னு ஒரு கிலோ வரும்.
ஒரு படி எத்தனை கிலோ வரும்?
ஒரு கிலோ வரும்.
ஒரு படி ஒரு கிலோ.
ஒரு படி ஒரு படி அரை கிலோ, ரெண்டு படி ஒரு கிலோ தான் ஒரு கிலோ வரும்.
ஒரு கிலோ ரெண்டு படி போட்டால் ஒரு கிலோ.